Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet Recipe தாங்க. தீபாவளிலாம் வருது, நிறைய பலகாரம் செய்வோம். நம்ம முன்னாடியே தொடங்கிட்டோம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு லட்டு செய்வோம், Coconut Laddu. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இப்போது டிசிகேட்டட் Coconut ஒரு 1.5 கப் எடுக்க போகிறோம். நம்ம ஒரு கப் எடுத்து வச்சிட்டேன், இன்னும் அரை கப் போடலாம். இப்போது அடுப்பற்ற வச்சிட்டேன், ஃப்ரை பேன் வச்சாச்சு. இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விடுவோம். அவ்வளோதான். கொஞ்சம் சூடாகட்டும். நான் ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் ஹை பண்ணுறேன். அப்புறம் நம்ம ஸ்லோ அண்ட் ஹை அப்படி பண்ணி பண்ணி இதை வறுத்துக்குவோம். அப்போது இதையும் நான் போட்டுடுறேன். Coconut பவுடர் போட்டாச்சு. இன்னும் ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு சூப்பர் பஜாரில், ஆன்லைன், ஆஃப்லைன் எல்லா இடத்துலையும் கிடச்சிடுங்க. ஒரு கப்பு போட்டு இப்போ அரை கப்பு, 1.5 கப்பு எடுத்திருக்கேன் டோட்டலாக நான். இப்போ இதை லைட்டாக வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 3/4 கப்பு பால் விட்டுக்கோங்க. வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம் நம்ம. இப்போ இதுலேயே நம்ம சர்க்கரை போட்டுப்போம். இப்போ இது பாலை பாருங்கள், நல்லா எடுத்துக்கிச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஒரு அரை கப்பு மில்க் பவுடர் போடுறேங்க நான். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு செய்யணுங்க. அடுப்பு ஸ்லோவாகவே இருக்கட்டும் ஃப்ளேமு. இப்போ இதில் நம்ம ஒரு அரை கப்பு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை போட்டதும் இவர் லிக்விட் ஆவார், அதுக்கப்புறமா திக்னஸ் ஆகுங்க.
ரொம்ப குயிக்காக இந்த சாமானுங்களாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐட்டங்களாம் Coconut, சர்க்கரை, மில்க் பவுட்ரு என்ன சொல்லுவாங்க, ஃபட்டாஃபட்னு ஆகிடுங்க. ஃபட்டாஃபட்னு சட்டா சட்னு ஆகிடும் லட்டு. ஆற வச்சு நம்ம லட்டு பிடிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. பாருங்கள், மெல்ட் ஆகுது. இப்போ இந்த டைமில் நம்ம சர்க்கரை எல்லாம் ஈவனாக இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். திரண்டு வரும்போது நம்ம எடுத்துடலாம். டோட்டலாக நமக்கு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டோம். இன்னும் ஒரு லாஸ்ட்டில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சாரி அரை டீஸ்பூன் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு இந்த டைமில் நல்லா சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டு வரலாங்க. கைவிடாமல் திரண்டு வர வரலாம் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இன்னும் ஒரு அரை டீஸ்பூன், மொத்தம் டோட்டலாக 1.5 டேபிள் ஸ்பூன் நமக்கு நெய் செலவாயிருக்குங்க. சரிங்களா? இப்போ போட்டு இதை நல்லா நம்ம கிளறிக்கலாம். இது திரண்டு வர வரலும் நம்ம கிளறலாங்க. பாருங்கள், திரண்டு வந்துருச்சு. நான் கடாய் மாற்றிட்டேங்க. அது ஃப்ரை பேன் தான், அதனால அடி பிடிக்கிற மாதிரி தெரியுது. அதனால் இரும்பு கடாயிலே வச்சுட்டாங்க. நான் எப்போவுமே இந்த கடாயில் தான் Sweet பண்ணுவேன், அதனால் இதுலேயே வச்சுட்டேன். இதில் நல்லா பாருங்கள், இப்போ திரண்டு வந்துருச்சு. அவ்வளோதாங்க. கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் கிளறிட்டு இருந்தால் போதுங்க, ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம ஆற வச்சுட்டு லட்டு பிடிச்சிக்க வேண்டியதுதாங்க. இப்போ இதுலேருந்து நெய் இப்போ உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும் இந்த சூட்லேயே. அவ்வளோதான். பாருங்கள், தெரியும் கடாய் விட்டுருச்சது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாக இருந்தோம் லட்டு பிடிச்சிடலாங்க. இப்போ இதை நம்ம கடாயிலேருந்து எடுத்துடலாங்க. எடுத்து ஒரு தட்டில் இந்த மாதிரி ஒரு 2 ட்ராப் நெய் போட்டுட்டு தடவி வச்சுட்டு இந்த இதை தூக்கி இதில் போட்டு வச்சுருவாங்க. இப்போ கொஞ்சம் ஆறுந்தோம் நம்ம லட்டு பிடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க, ஆறிடுத்து. இப்போ நம்ம லட்டு பிடிச்சிப்போம். இந்த மாதிரி நம்ம தேங்காய் கொப்பரை தூளில் நம்ம செஞ்சோங்க லட்டு, அதே தூளை கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, டெசிகேட்டட் Coconut டை. இப்போ இந்த பவுடரில் நம்ம லட்டு பிடிச்சி பிடிச்சி இல்லைன்னா நம்ம சுகர் பவுடரில் கூட இந்த மாதிரி பரட்டி வைக்கலாங்க. ஆனால் அது கொஞ்சம் பிசு பிசுப்பாயிடும். இது மாதிரி பண்ணி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கும் கையிலெல்லாம் ஒட்டாது இல்லைங்களா? பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி வச்சிட வேண்டியது தான். சூப்பராக வந்திருக்கு லட்டு. மூணே பொருள் தாங்க. பாருங்கள், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல Sweet பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் கடையில் வாங்குறத விட கொஞ்சமாக வீட்டில் பண்ணி பண்ணி நம்ம கொடுத்தோன்னா நல்லதுங்க. செலவும் ரொம்ப கம்மியாக தாங்க ஆகும் இதெல்லாம். அவ்வளோதான், நம்ம எல்லா லட்டும் பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம சூப்பர் டூப்பரான லட்டு ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுதுங்க. வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும் அவங்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரிலாம் தீபாவளி வருது, பண்டிகை நாளெல்லாம் இல்லை ஒரு குழந்தைங்களுக்கு பிறந்த நாள்ல ஈஸியாக இந்த மாதிரி லட்டு செஞ்சு நீங்கள் கொடுத்துர்லாங்க. செலவும் ரொம்ப கம்மி, டைமும் ரொம்ப மிச்சம் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். நீங்கள் இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நம்ம போடுற video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.